ஓபிஎஸ் ஆதரவாளரான மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்துள்ள நிலையில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு திமுக தலைமை வாய்ப்பு தருமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அந்த வகையில் திமுக சார்பில் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் களமிறக்கப்படுகிறாரா மனோஜ் பாண்டியன்? ஓ பன்னீர்செல்வத்தின் போர்ப்படை தளபதியாக இருந்தவர் மனோஜ் பாண்டியன். ஓபிஎஸ் தர்மயுத்தம் தொடங்கிய போது முதல் ஆளாக அவருக்கு ஆதரவு கொடுத்தவர் மனோஜ் பாண்டியன். ஓபிஎஸ் இபிஎஸ் பிரச்சனையின் போது ஓபிஎஸ் உடன் அதிமுகவிலிருந்து வெளியில் வந்த மனோஜ் பாண்டியன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். மனோஜ் பாண்டியனை பொறுத்தவரையில் அவர் மறைந்த சபாநாயகர் PH பாண்டியனின் மகன். கடந்த 2001ஆம் ஆண்டு நெல்லை மாவட்டத்தின் ஒரு தொகுதியாக இருந்த சேரன் மகாதேவி தொகுதியிலிருந்து சட்டப்பேரவைக்கு தேர்ந்தெடுத்த மனோஜ் பாண்டியன் பிறகு 2010ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை அதிமுக சார்பில் மாநிலங்களவைக்கு சென்றவர். கடந்த 2021ஆம் ஆண்டு அதிமுக சார்பில் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு திமுக வேட்பாளரை 3000க்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் தோற்கடித்தார். சசிகலாவின் தவறுகளை துணிச்சலாக ஜெயலலிதாவின் காதுகளுக்கு எடுத்து சென்றவர் மனோஜ் பாண்டியனின் தந்தை PH Pandian என அதிமுகவினர் சொல்வதுண்டு. அந்த வகையில் மனோஜ் பாண்டியன் குடும்பம் ஜெயலலிதாவுக்கு நெருக்கமான குடும்பமாக பார்க்கப்பட்டது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ் ஆதரவாளராக இருந்து வந்த மனோஜ் பாண்டியன் ஓபிஎஸ்க்கு அரசியல் நெருக்கடிகள் வரும்போதெல்லாம் அவருக்கு பக்கபலமாக இருந்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த சில மாதங்களாகவே திமுகவில் இணைய இருக்கிறார் மனோஜ் பாண்டியன் என்ற செய்திகள் வந்த நிலையில் இன்று தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டுள்ளார் மனோஜ் பாண்டியன். ஓபிஎஸ் இடம் சொல்லிவிட்டு தான் திமுகவில் இணைந்தேன் என்று பேட்டி கொடுத்திருக்கிறார் மனோஜ் பாண்டியன். அதிமுகவின் முக்கிய முகமாக இருந்த மனோஜ் பாண்டியனுக்கு திமுக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை தரலாம் என்ற பேச்சு எழுந்திருக்கிறது. ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் 1957 முதல் 2021 வரையிலான தேர்தல் வரை திமுக 5 முறை இங்கு நேரடியாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறது. 2006ஆம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக திமுக சார்பில் களமிறங்கியவர் பூங்கோதை ஆலடி அருணா. 2006இலும் 2016இலும் திமுக சார்பில் வெற்றி பெற்ற பூங்கோதைக்கு 2021இலும் திமுக தலைமை வாய்ப்பு கொடுத்தது. பூங்கோதைக்கும் உள்ளூர் திமுக நிர்வாகிகள் சிலருக்கும் மோதல் போக்கு இருப்பதாக சொல்லப்பட்ட நிலையில் 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு திமுக தலைமை வாய்ப்பு தருமா என்ற கேள்வி எழுந்த நிலையில் பூங்கோதை ஆலடி அருணாவுக்கே வாய்ப்பு கொடுத்தது திமுக தலைமை. அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் களம் கண்டவர்தான் மனோஜ் பாண்டியன். இதனால் திமுக அதிமுக இடையே கடுமையான போட்டி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆலங்குளத்தில் மூன்றாவது முறையாக வெற்றி பெறலாம் என காத்திருந்த பூங்கோதைக்கு தேர்தல் முடிவுகள் அதிர்ச்சி கொடுத்தன. அந்த தேர்தலில் பூங்கோதையை 3539 வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியிருந்தார் மனோஜ் பாண்டியன். வரக்கூடிய தேர்தலில் ஆலங்குளத்தில் யார் போட்டியிடுவது என்பதில் திமுகவில் கடும் போட்டி இருக்கிறது. கடந்த முறை உட்கட்சி பூசலையும் தாண்டி திமுக பூங்கோதைக்கு வாய்ப்பு கொடுத்தது. இந்த முறையும் அவருக்கே வாய்ப்பு தருமா அல்லது புதிய முகம் யாரையாவது களமிறக்குமா என்று கேள்வி எழுந்துள்ள நிலையில் மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்திருப்பதால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவர் களமிறக்கப்படுவாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ஆலங்குளத்தில் அதிமுக சார்பில் கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். பொதுவாக ஒரு கட்சியில் இணையும் போது சட்டமன்றம் நாடாளுமன்றம் செல்லக்கூடிய